அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம இன்றைக்கி சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அது நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். அரை லெமன் பழம் புழிஞ்சு விட்டுக்கணும். அதில் உள்ள கொட்டையெல்லாம் எடுத்துருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதில் நாங்கள் வந்து இஞ்சி பூண்டு வெங்காயம் கொஞ்சம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஒரு ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் நம்ம போட போகிறோம் இதில். மஞ்சத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் தனி மல்லித்தூள் கொஞ்சம், சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சம் போடுறோம். ரொம்ப இல்லை, நம்ம பாதி மசாலா வீட்டு மசாலா, சும்மா கொஞ்சம் அந்த டேஸ்ட்டுக்காக மட்டும் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சம் போடுறோம். கடல மாவு கொஞ்சம் போட்டுக்கணும். உங்களுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டால் கூட போதும். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மசாலா எல்லாம் ஒன்றா படுற மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கலாம். நம்ம ஃபுல்லுமே கடை மசாலா போடாமல் வீட்டு மசாலா பாதி போட்டு மிச்சம் இதுக்கு கொஞ்சமாக கடை மசாலா போட்டால் போதும். நம்ம கடை மசாலா போடாமல் கூட இதை செய்யலாம். ஒரு முட்டை மட்டும் இதோட கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம செஞ்சோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட கொஞ்சம் கரம் மசாலா போடுவோம் இப்போது. அவ்வளோதான். கருவேப்பிலை கொஞ்சம் இதில் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கடை மசாலா இல்லாமையே சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலாம். இப்போ உள்ள பிள்ளைங்க அது அந்த மசாலா போட்டால் தானே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. அதனால் சும்மா கொஞ்சோண்டு தான், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம போட்டிருக்கோம், ரொம்ப போடலை. அவ்வளோதான். நல்லா பிணைஞ்சி இப்போ இதை ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். வெளியும் வைக்கலாம், ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் ஊற வைக்கலாம்.
இப்போ எண்ணெயை காய வச்சு ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். சும்மா கொஞ்சம் எண்ணெய் விட்டு பொரித்தாலே போதும், ரொம்ப ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. ஒட்டாமல் நம்மளுக்கு எண்ணெயும் குடிக்காது, ஒட்டவும் செய்யாது. ஒரு நல்ல அருமையான ஒரு sixty five chicken sixty five செஞ்சுருக்கோம். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா கடை கடை சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே தான் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும், மொறு மொறுன்னு உள்ளக்க நல்லா சாப்பிட்டா. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.